அனைவருக்கும் வணக்கம் மீனராசிக்காரர்களுக்கு நான் ரெடி தான் வரவா நான் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய சுக்கரன் மீனராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் ஏழாம் தேதி முடிவதற்குள் முதல் வாரத்தில் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் எனவே ராசியின் ராஜ யோகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருப்பதன் காரணமாக புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக மீனராசிக்காரர்களுக்கு எந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை விரிவாக ஆராய்ந்து பார்ப்போம் வாங்க மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தாலும் போது சுக்கிரன் உச்சம் பெறுவதிலிருந்து நல்ல மாறுதல் கிடைக்கப் போகிறது ராசியின் அதிபதி குடும்பஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதும் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு அனைத்து கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கலாம் இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி வலுவாக உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக முதன்மையான நலனை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க தனது உச்ச ராசியான மீன ராசியில் சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பது அதிலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் அதீத வீரியத்துடன் பல்வேறு விதமான நன்மைகளை முன்னேற்றங்களை கொடுக்க கொடுக்கோகிறாருங்க எனவேதான் வரவா சுக்ரன் உச்சத்துல வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு விதமான பணிகள்ல புதிய அத்தியாயம் துவங்கும் ஒரு நேரமாகவும் பல சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவதக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை சுக்கரன் உச்சம் பெறுகிறார் மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ராகு சூரியன் மற்றும் பக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன மொத்தமாக நான்கு கிரகநிலைகள் மீனராசியில் சஞ்சரிப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் நிச்சயமாக சுக்கரன் விளக்குகிறார் எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு சூரியனின் பகை கிரகமாக சுக்கரன் இருந்தாலும் கூட ராகு மற்றும் புதனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பதோடு மட்டுமல்லாது ராகு மற்றும் புதனால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார் ஏனென்றால் புத ஆதித்ய யோகமும் புத யோகமும் மிகவும் வலுவாக விரைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் எனவேதான் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான முன்னேற்றம் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் பொது அத்தியாயம் துவங்கக்கூடிய நேரமாக மிக சிறப்பான முறையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க சுக்கரன் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகள் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவில் சஞ்சரிக்கிறார் பெரும்பாலும் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக துல்லியமாக செய்து முடிப்பதற்கும் அதற்கான பலன்களை அனுபவிப்பதற்குமான நல்ல பல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஒருவார கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வலுவான அமைப்பில் வெற்றி சந்திரன் எனவே எண்ணிய காரியங்களை சிதறல் இல்லாமல் திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறைந்திருக்கிறது உச்சம் பெற்றிருப்பதால் சந்திரனிடம் இருந்து பல அற்புதமான தருணங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ஆக சுக்கரனுடன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் ஆரங்க சுக்கிரனின் சப்தம பார்வை மிக வலுவாக கேதுவின் மீது பதிகிறது எனவே எதிர்மறையான சிந்தனைகள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பமான தடுமாற்றம் போன்ற அனைத்தையுமே விலக்கி மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கரனின் சப்தம பார்வையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க து எனவே எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு குரு மேசராசியில் மிக வலுவாக மிக விரைவில் சஞ்சரிக்கிற ஆட்சி வீடான இருக்கிறார் ஆனால் இதற்கு முன்னதாக இந்த தருணம் முழுவதுமே அவர் மேசராசியில் தான் வெற்றி ஆட்சி பலம் பெற்று சனி தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் அவருடன் இணைந்து பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக வெற்றிருக்கிறார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட மிக சிறப்பாக உச்சத்தில் வரக்கூடிய இந்த தருணத்தில் வகையான இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உதாரணமாக ஒரு தவளை ஒன்று உள்ளது இந்த தவளையானது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழக்கூடிய தன்மை பெற்ற தவளையாக பார்க்கப்படுகிறது பொதுவாகவே தவளை என்றால் இரண்டிலும் வாழக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கிறது அப்படிதான் இந்த அது போன்ற சக்தி உண்டு இந்த தருணத்தில் குளிர்காலம் என்பதால் அதிகமான குளிர் தவளை சுற்றித் திரியக்கூடிய இடங்கள் அனைத்திலும் கடுமையான பனி குளிரும் வாட்டி இந்த தவளை பல்வேறு இடங்களுக்கு செல்கிறது சென்று கடைசியில் ஒரு வழியாக ஒரு பானை ஒன்று உள்ளது அந்த பானையில் தண்ணீர் இருக்கிறது அந்த தண்ணீருக்குள் குதித்து விடுகிறது அந்த தவளை குதித்ததற்கு பிறகு மற்ற இடத்தை ஒப்பிடுகையில் அந்த இடத்தில் சற்று குளிர் கம்மியாக இருக்கிறது என்பதால் உணரது அதற்கு பிறகு அந்த பானையில் இருந்து சிறிது வெப்பம் வரவும் அதற்கு இதமாக உள்ளது வெளியில் சென்று குளிரில் வாடுவதை விட இந்த வெப்பமான ஒரு தன்மை உள்ள இடத்தில் நமக்கு மிகவும் கம்ஃபர்டாக உள்ளது என்று அங்கேயே தங்க ஆரம்பித்துவிட்டது ஆனால் அங்கு ஒரு நபர் அந்த தவளை குதித்திருந்த தவளையை பிறகால் சூடுபடுத்திக் கொண்டிருக்கிறார் அந்த பானை கூடம் ஏற ஏற இந்த தவளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தின் தன்மையானது உணர ஆரம்பிக்கிறது ும் அந்த தவளை வெளியில் இருக்கக்கூடிய குளிரை ஒப்பிடுகையில் இது இதமாக இருக்கிறது என்று இந்தக் குடத்தினுள்ளே தங்கிவிடுகிறது முதலில் நன்றாக தான் இருந்தது சற்று வெப்பமடையும் போது கூட இந்த தவளைக்கு அந்த பானையை விட்டு குதித்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருந்தது ஆனால் வெளியில் உள்ள குளிரை காரணம் காட்டி அந்த தவளை அந்த குடத்திற்குள்ளே இருந்தது இப்படியே நேரம் செல்ல செல்ல சிறிது நேரத்தில் அந்த குடத்தின் நீரானது கொதிக்கக்கூடிய அளவிற்கு வெப்பநிலை உயர்கிறது அப்போது இந்த தவளை இதற்கு மேல் இந்த சூட்டை தாங்க முடியாது சற்று வெளியில் சென்றுவிடலாம் என்று நினைக்கும் போது அதன் சக்தி முழுவதையும் இழந்து வெளியே தாவ கூட முடியாத அளவிற்கு அந்த பானைக்குள்ளேயே மாட்டி அடைபட்டு கொள்கிறது இதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் எனக்கு இந்த வேலைதான் வரும் இந்த வேலைதான் சௌகரியமாக இருக்கு இதை விட்டு எனக்கு வேறு வேலையே தெரியாது என்று சில நேரங்கள்ல ஒரு கம்ஃபர்டான சூழ்நிலையில் நாம் அகப்பட்டு கொள்கிறோம் இதற்கு சில காரணங்கள் மட்டுமல்ல பல காரணங்களை கூட சொல்லலாம் உலகநிலைகள் சரியில்லை எனக்கு திறமை இல்ல வேறு வாய்ப்பு இல்ல வருமானம் இல்ல குடும்ப பிரச்சனை காரணம் என எண்ணற்ற காரணங்களை சொல்லி கொண்டே செல்லலாம் ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த தவளை போன்று அந்த சூழ்நிலையை விட்டு வெளிவர முடியாமல் தவிக்கும் போதுதான் நாம் செய்த அவரை உணர்கிறோம் ஏனென்றால் தவளைக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தன னையும் தவறவிட்டது அதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் பல வாய்ப்புகளை தவறவிட்டிருப்போம் இந்த தருணத்தில் நான் ரெடி தான் வரவா சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் மூன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கிரன் அவகிரகங்களிலே சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த வேளையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு எனவே அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களிலிருந்து வெளிவரும் தோடு மட்டுமல்லாது புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்ரன் உட்பட பல கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான குரு பகவான் மிகவும் வலுவாக குடும்ப குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிக வலுவாக அமர்ந்திருக்கிறாரு எனவே குடும்பத்தில் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் செலவுகள் கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பும் நிதி சார்ந்த பற்றாக்குறையை விலகுவதற்கான யோகமும் உண்டு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திருப்திகரமாக நிறைவேற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் குடும்ப ரீதியான பணிகளில் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார் இதே வேளையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் ஆறுதலையும் புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக மீன ராசிக்காரர்களுக்கு பல விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ஜென்ம ராசியில் ராகு சூரியன் புதன் போன்ற நிலைகள் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நான்காவது கிரகமாக உச்சம் பெறுவது நான்கு கிரக நிலைகள் இணைந்து ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது ராஜயோகாதிபதியின் அமைப்பு காரணமாக பல சிரமங்கள் விலகி நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக அவரது சப்தம பார்வை மிக வலுவாக ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் எதிர்மறையான சிந்தனைகள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க சுக்கரன் மற்றும் குரு இந்த தருணத்தில் பல்வேறு விதமான பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு அதிலும் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உள்ளது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக இருக்கிறது தேர்தல் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் அவை அனைத்தும் விலகி உச்சபட்ச வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய வகையில் அற்புதமான முன்னேற்றங்களை மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் அற்புதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்ரன் எனவே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கும் வெற்றி வாய்ப்பும் தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மீனராசிக்காரர்கள் அமைய போகிறது சுக்கரன் மிக வலுவாக இதை உறுதிப்படுத்துகிறார் அவருடன் இணைந்து புதன் நீச்சமும் வக்ரமும் பெற்றிருந்தாலும் கூட கல்வியில் பாதிப்பு இல்லை நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயம் உண்டு விரயத்தில் செவ்வாய் இருப்பதால் சில அலைச்சல்கள் இருக்கும் ஆனால் அதற்கு நல்ல பலன் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி தனஸ்தானத்திலும் ஜென்ம ராசியில் சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பதும் உண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பெண்மணிகளைப் பொறுத்தவரைக்கும் திட்டமிட்ட பணிகளைத் தெளிவாகவும் துல்லியமாகவும் மீன ராசிக்காரர்கள் செய்து முடிக்க முடியும் இந்த தருணத்தில் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய வேளையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் என்றாலும் விரயஸ்தானம் என்பதால் பல்வேறு வகையான விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனம் தேவை உத்தியோக ரீதியாக சில அலைச்சல்களை சந்தித்தாலும் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல்கள் உத்தியோக ரீதியாக நிச்சயமாக ஏற்படக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது ஒரே நிலையில் நீடிக்காமல் மிக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கிடைக்கிறது தொழில் துறையில் பல்வேறு விதமான தடைகள் அலைச்சல்கள் சிரமங்கள் இருந்தாலும் லாபத்தை சிறப்பாக தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் நீங்கள் திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பதோடு முதலீடுகள் புதிய ஆர்டர்கள் போன்றவற்றை வெகுவளவில் பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு வாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் விருதுப்படுத்துகின்றன மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விருதமிருந்து அருகாமையிலுள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கும் அதோடு புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு